Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர். இந்த நிகழ்ச்சி Life Is Beautiful. நம்ம கூட ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் இருக்காங்க.
வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா, மருத்துவர்கள் வந்து அடிப்படையில பயம். ஒருத்தருக்கு ஒன்று வந்துட்டுனா நமக்கும் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஆஹ் இன்னொன்று ஸ்கூல் பசங்களை பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த பயம், வேலைக்கு போறப்ப வந்து பொருளாதாரம் சார்ந்த பயம், அப்புறம் அதிகமாக இன்னைக்கு எல்லாரும் இருக்கிறது நோய் சார்ந்த பயம். சின்ன வயசுலேருந்து வந்து வெளியில வந்து சூனா பானாடா அப்படின்னு சொல்லிட்டாலும் உள்ள வந்து பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குன்னு நடுங்கிட்டு தான் எல்லாரும் இருக்காங்க.
ஆமாம்,
இந்த பயம்ங்கிற ஒரு உணர்வு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஸோ இதை எப்படி தாண்டி வருவது, அதை பத்தி.
பயத்துக்கு வந்து ரெண்டு டைப் பயம் இருக்குது. ஒரு விஷயம் ஏற்கனவே நமக்கு அச்சமுறுத்துவதாகவோ இல்லை வந்து நமக்கு ஆபத்து தருவதாக இருந்த ஏதாச்சும் விஷயம், அதே மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அது அந்த மாதிரி திரும்ப ஆகுமோங்கிறத வச்சு ஒரு பயம்.
ம்
இன்னொன்று, நேரடியாக நமக்கு நடக்காமல் நாம அதை வந்து சின்னதாகவோ பெருசாகவோ கற்பனை பண்ணி பயப்படுவோம்.
ம்
அது ரெண்டாவது டைப்.
ம் ம்
இல்லை இப்போ எப்படின்னு சொல்கிறேன்னு கேட்டால், எக்ஸாம்பிள் ஒரு இன்டர்வியூ போகிறோம்.
ம்
என்னோட கேரக்டர், நான் டுவெல்த்து முடிச்சுட்டு டிகிரி முடிச்சு பாஸ் பண்ணி இன்டர்வியூ போகக்கூடிய இன்டர்வியூ நான் போய் உட்காந்துருப்பேன். கிண்டல் பண்ணுவாங்க, உனக்கு மனபலம் ரொம்ப அதிகம், எப்படி தான் நீ டுவெல்த்து முடிச்சுட்டு எம்எஸ்சி பிஎஸ்சி இன்டர்வியூ வந்து உட்காந்துருக்கேன்னு கேட்பாங்க. இன்டர்வியூவில் ஜெயிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு பாஸ் மேனேஜர், இப்போ அவர் யாரோ நான் யாரோ, ஏன் பயப்படணும் அப்படின்ட்டு என் பாட்டு ரிலாக்ஸாக உட்காந்துருப்பேன்.
ம் ம்
அவர் என்ன கேள்வி கேட்க போகிறோம் முதல்ல எனக்கு தெரியவே தெரியாது என்பதால் நான் எப்படி அதுக்கு ப்ரிப்பேர் ஆக முடியும்?
ம் ம் ம்.
ஏன் வேற என்ன பிளாங்காக இருக்கும். இப்போ ஒரு ஷர்ட் பாக்கெட்டில் ஐம்பது ரூபா வச்சிருக்கேன், மெல்ல எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான் வரும், ரொம்ப வேகமாக எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான் வரும். ஆனால் ஐம்பது ரூபா கிளியலாம், இல்லை சட்டை பாக்கெட் கிளியலாம். அப்போ உங்களுக்கு என்ன தெரியுமோ, எப்பேற்பட்ட கொம்பை உட்காந்தாலும் சாமானியன் உட்காந்தாலும் உங்களுக்கு தெரிந்ததை மாத்திரமே வெளிப்படுத்த முடியும். உங்கள் பயம், நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணணும்னு நீங்கள் பயந்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறது ஒர்ஸ்ட்டாக இருக்கும்,
அதை நீங்க சொல்றபடி பார்த்தா அந்த பயம் இருக்கும்போது தெரிஞ்ச கொஞ்சமும் மறந்து போயிடும்.
மறந்துடுவோம்.
ஆமா.
இப்போ வீட்டில் அம்மா இருக்கிறாங்க, ரெண்டாவது செல்ஃபில் சிவப்பு கலர் மூடி போட்டு ஒரு பாட்டில் இருக்கு, எடுத்து வாங்கன்னா கிச்சனில் போய் நீட்டாக ரெண்டாவது செல்ஃபில் போய் ரெண்டாவது பாட்டில் எடுத்துருவோம். அதுவே வீடு காலி பண்ணுறாங்க, ஒரு டப்பில் மொத்த பாட்டில் தூக்கி போட்டிருக்கீங்கன்னா அவன் எத்தனை நிறைய பாட்டில் சிவப்பு கலர் மூடி குழம்புற மாதிரி மனம் கரெக்டாக அங்கங்கே அடுக்கி வச்சிருக்கோம். நம்முடைய பயம் அதெல்லாம் குலைச்சிருக்கும். அப்போ நம்ம வழக்கமாக ஈஸியாக இருக்க வேண்டிய விஷயத்தை கூட காம்ப்ளிகேட்டடாக மாற்றிடுவோம். அப்போ இன்டர்வியூ போகும்போது என்ன பண்ணான்னு கேட்டால், என்ன கேள்வி கேட்பாரு முதல்ல கணிக்க முடியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் கேட்கலாம், தெரியாத விஷயத்தையும் கேட்கலாம். அவர் மென்மையான குணமா இல்லை ரொம்ப கோபமான குணமானு தெரியாது என்பதால் நான் முன்கூட்டி அதை பற்றி எதுக்கு வேஸ்ட்டாக நான் திங்க் பண்ணணும்.
ம்
நான் பிளாங்காக இருந்து என்ன கேட்குறாங்கிறத மனமும் காதும் சேர்ந்து கேட்கணும். நமக்கு காது கேட்கும், மனம் கேட்காது. அப்போ தான் பதட்டம்.
ம்
பயம் இருந்தால் மனதிற்கும் உங்களுடைய யதார்த்தமான காதுக்கும் நடுவில் பயம் வந்து நிற்கும் போது அவர் சொல்கிறத காது மட்டும் தான் கேட்கும், மனசுக்கு அதை கொண்டு போகாமல் இருக்கும்போது நீங்கள் சரியான பதில் சொல்ல மாட்டீங்க. அப்போ நீங்கள் வந்து உட்கார்ந்தது ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆகிறதுக்கா, நீங்கள் பாஸ் ஆகாமல் போகிறதுக்கு நீங்களே காரணமாக இருப்பீங்க.
ஓகே.
ஏன்னா அந்த நபர் என்ன கேட்க போகிறான்னு நமக்கு தெரியாதனால பிளாங்காக ரிலாக்ஸாக உட்காந்துருக்கும். ஐம்பது ரூபா பையில இருக்கா, மெல்ல எடுங்க, ஐம்பது ரூபா கிளியாமல் வரும், ஷர்ட் பாக்கெட் கிளியாமல் இருக்கிறதால் பயம் என்பது இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துமோன்னு நினைக்கிறத விட, எங்கள் மா நான் ஒரு கடையில் வேலை பார்த்தேன். அந்த கடையில் வேலை பார்க்கும்போது அந்த கடையின் முதலாளி வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் வீக்காகிற காலத்தில் வந்து அவருக்கு வந்து மாத சம்பளம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரத்தில் கொடுக்க முடியாத காலம்.
ம்
அப்போ என்னன்னு கேட்டால், தினசரி சம்பளம் ஐம்பது ரூபா தான். நிறைய பேர் வந்து அந்த சம்பளத்தை தர முடியாமல் கஷ்டப்படுறதுனால யாருமே அவருடைய சம்பளத்தை வாய் திறந்து கேட்க கூச்சப்பட்டு மூணு மாதம் நாலு மாதம் சம்பளத்தை வாங்காமலாம் இருப்பாங்க. ஆனால் அந்த கடையில் ஒரு வழக்கம் உண்டு, ஒரு வாரத்திற்கு அதிகபட்சமாக ஒரு நபர் ஐநூறுரூபா அட்வான்ஸ் வாங்கும். நான் மூணே வாரத்தை அட்வான்ஸ் வாங்கி ஒரு மாதம் சம்பளத்தை வாங்கிடுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, வாயில வெக்கமோ பயமோ இல்லாட்டா வயிற்றில் வாட்டம் இல்லாமங்க. அப்போ பயம் சாதிக்காததை நயம் சாதிக்கும். இப்போ சம்பளத்தை புதுசாக கட்ட கோச்சுக்கார நினைக்கிற இடத்துல கொஞ்சம் யோசிங்க, மைண்டு பல ஐடியா கொடுக்கும். முழு சம்பளத்தை கேட்டால் தான் கொடுக்க முடியாது, ஒரு ஐநூறு ரூபாய் அட்வான்ஸ் கேட்டு பார்க்கலாமான்னு நான் வந்து பயத்தை த தூர தூக்கி போட்டுட்டு இந்த சூழலை தவிர்க்க முடியுமான்னு பாருங்க. முடியவே முடியாதுன்னா அந்த சூழலுக்கு என்ன செய்யலாம்னு யோசிங்க. அப்போ பயம் என்பது ஒரு சூழலுக்கு அது போடப்பட்ட ட்ரெய்லர் ட்ரெய்லர் வச்சே படத்தை முடிவு பண்ணாமல் அந்த ட்ரெய்லர் ஆமான்னு ட்ரெய்லருக்குள்ள மரியாதை மட்டும் கொடுத்து தள்ளி வச்சுட்டு இந்த சூழ்நிலை பயமாக இருக்குது வேணான்னு விட்டுற முடியுமான்னு விட்டுட்டு போயிருங்க. அது வேணும்னா அந்த இடத்துல நீங்களா வழியே போய் பயத்தை லேசாக விலக்கி வச்சுட்டு இந்த சூழலை சமாளிப்பதற்கு என்ன செய்யலாம் யோசிச்சிங்கன்னா மனசு ஆயிரத்தி எட்டு ஐடியா கொடுக்கும்.
ஓகே.
எப்படி பசி வரும்போது பசிலாம் எதுக்கு வந்துச்சு, இதெல்லாம் எதுக்கு கடவுள் உருவாக்குறான்னு கொஞ்சம் கூட யோசிக்காம நேராக கிச்சனில் போய் சாப்பிட போகிறோம், அல்லது ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், இல்லை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம். பயத்தை பற்றி திங்க் பண்ணோமா? இல்லை. பயங்கரமாக நமக்கு ரெஸ்ட் ரூம் போகிற ஒரு அவசரமான சுச்சுவேஷன், பக்கத்தில் ஆள் இல்லையா, நமக்கு வசதிப்பட்ட இடத்துல போயிடுவோம், அல்லது ரெஸ்ட் ரூமில் போய் போகிற மாதிரி எந்த விஷயத்துக்கும் வாழ்க்கையில் எளிமையாக அந்த தருணம் எதை செய்ய ஆசை அவசியமாக நமக்கு உள்ளேருந்து ஒரு தூண்டுதல் ஏற்படுகிறதோ அதை செஞ்சால் மேட்ரு முடிஞ்சு போச்சு இல்லையா? வெறும் பயம் என்ன செய்ய போகுது? அதனால் பயம் என்பது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு வாட்டி கீழே விழுந்து காலில் கீழே அடிபட்ட ஒருத்தங்க பைக் ஓட்டும் போது மெல்ல ஓட்டுறாருன்னா அது ஒரு கவனம், அது அதீத பயம் அல்ல. அவர் வந்து அடிபட்டக்கூடாதுன்னு ஓட்டுறாரு. அந்த பயம் வந்து ஒரு அந்த பயம் வந்து ஒரு பாடம், அது வந்து பயம்.
அக்கா பைக்லயே ஏறாம இருந்தானா, இந்த பைக்லயே ஏற மாட்டேன்னா அது பயம்தான்.
அதுவே அது ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாக வண்டி ஓட்டலாம். அது மாதிரி எந்த பயத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஏற்கனவே ஏற்பட்ட ஆபத்துகளின் பிரதிபலிப்பாக வந்த பயத்தை குறித்து அந்த ஆபத்திலிருந்து எடுத்துக்கொண்ட ஒரு பாடத்தை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டால் போதும், அந்த ஆபத்து மீண்டும் வராமல் தடுக்கலாம். ஆனால் சந்திக்கவே சந்திக்காத ஒன்றை பற்றி மனம் விதவிதமாக படம் போட்டு காமிக்கக்கூடிய பயத்தை சீரியஸாக எடுத்துக்காம ரெண்டே ரெண்டு கேள்வி கேட்கணும். இந்த சூழலை கண்டிப்பாக நான் ஃபேஸ் பண்ணி ஆகணுமான்னு கேட்டிங்கன்னா பயத்தை நீங்களாக விலக்கி தள்ளிட்டு என்னென்ன வழிகள்லாம் பண்ணலான்ட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட வழிமுறைகளை கண்டுபிடிங்க. அதில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு அப்ளிகபிளாக இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணி ஆகணுங்கிற விஷயத்தில் நீங்கள் பயத்தை வளர்த்துட்டே அப்படிங்கன்னா நீங்கள் போய் ஒரு இடத்துல யாராவது சொல்லுவாங்க, நான் அந்த மாதிரி போனேன் ஜெயிச்சிட்டேங்க போது, அப்படியா, நான் தான் தேவையில்லாமல் மனசு ஏற்பட்ட பயத்தை வந்து சீரியஸாக எடுத்துட்டு பண்ணாமல் போயிட்டேன். ஒரு மிகப்பெரிய நல்ல ஆசீர்வாதமான வாய்ப்புகளை கூட நமக்கு நாமே சாபம் கொடுத்து கொண்டதாக கூட அந்த சூழலை தேவையற்ற பயத்தங்கரமாக தவிர்த்துட்டு போயிருப்போம். அதனால் நமக்கு இயற்கையும் மற்றவங்களும் மற்ற தீமைகளாக ஒரு பக்கம் இருக்கட்டும், நமக்கு நாமே தீங்கிழைக்காமல் இருக்கும். அதுக்கு வந்து அச்சமற்ற மனோபாவம் பெரிய பேருதவியாக இருக்கும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த பயம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து பரீட்சை காலம், பிள்ளைங்கள்லாம் ரொம்ப பயந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் கொடுக்கலாமா?
ஒரு நான் சொன்ன மாதிரி தான் நீட்டாக அடுக்கி வச்சிருக்கக்கூடிய டப்பாவை கரெக்டாக எடுக்கிற மாதிரி மனம் அந்தந்த விஷயங்களை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கும். படிக்கும்பொழுது வச்சு வச்சு பேக்கில் அமுக்கிற மாதிரி நம்ம அமுக்கும் அமுக்க முடியல. நினைவுபடுத்தி பார்க்கும்பொழுது கிணத்துல தண்ணி இருக்கிற மாதிரி கஷ்டப்பட்டு எடுக்கல, மனம் அதுவாகவே உள்ளே வைத்துக்கொள்ளும், அதுவாகவே தேவைப்பட்ட எடுத்து கொடுக்கும். பதட்டம் பயம் அதிகரிக்கும் பொழுது மட்டுமே அதெல்லாம் உள்ள வந்து மிக்ஸி சீட்டுக்கட்டு கலைச்ச மாதிரி மிக்ஸ் ஆகும். அப்போ எப்பெல்லாம் ஒரு கேள்விக்கு நல்ல ப பதில் தெரியும், ஞாபகம் வர மாட்டேங்கன்னு பதறும் போது பதறாமல் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு மூச்சை மெல்ல இழுத்து மெல்ல விடும்போது இழுத்த மூச்சை உடனே விட்டணும், விட்ட மூச்சை உடனே இழுக்கக்கூடாது. மூன்று முதல் ஆறு செகண்ட் கேப் எப்படி வச்சுக்கலாம், ஒன் டூ த்ரீன்னு நிதானமாக சொல்லுங்கள். அப்போ வெளிமூச்சு விட்ட உடனே அடுத்த உள்மூச்சு விடாமல் நிப்பாட்டும் போது உள்மூச்சு இழுத்தா மனம் ஆக்டிவேஷன் ஆகும், வெளிமூச்சு விட்டுட்டா உயிருக்கு ஆபத்து. அப்போ மைண்டை தாண்டி உயிராற்றல் வந்து ஆக்டிவேஷன் வந்து சீக்கிரமாக எலி எலின்னு சொல்லும்போது மனதின் பதட்டம் பின்னாடி போகும்போது பதட்டத்தின் பெர்சன்டேஜ் குறையும் போது ஈஸியாக படித்த விஷயம் ஞாபகத்துக்கு வரும். திரும்ப எக்ஸாம் ஹால் போகும்போது என்ன பண்ணுங்கள், அதிகமாக வந்து பழங்கள் சாப்பிட்டுட்டு போகலாம். வறுக்காத பொரிக்காத எளிமையான அவிச்ச உணவுகளை சாப்பிட்டுட்டு போகிறது வந்து ஆக்சிஜன். பொரிச்சிட்டிங்கன்னா அது கருகும் இல்லையா, அது காரணம். அப்போ மென் ஈஸியாக செரிமானமாகக்கூடிய உணவுகளும் பழங்களும் சாப்பிட்டுட்டு போகணும். அப்புறம் எக்ஸாம் ஹால் போய் உட்காரதுக்கு முன்னாடி கொஞ்சமாச்சும் ஒரு பத்து முறை நீ மெல்ல மூச்செடுத்து மெல்ல பத்து முறை விடலாம். எப்போதெல்லாம் பதட்டம் பயம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் வலிய மூச்சை நிதானமாக நிதானமாக விடுங்கள். கேள்விக்கு ஆன்சர் தெரியும், நினைவுக்கு வரணும், தேங்கி நிற்கிற தருணங்களை மட்டும் நான் சொன்ன மாதிரி வெளி மூச்சு விட்டதுக்கப்புறம் அடுத்த உள்மூச்சு இழுக்காமல் மூன்று முதல் ஐந்து செகண்ட் கேப் விட்டதை ஒரு அஞ்சு இல்லை பத்து வாட்டி பண்ணிட்டு ரிலாக்ஸாக பாருங்கள். உண்மையிலேயே அந்த விடை உங்களுக்கு தெரியும் என்றால் அதை மனதின் மேல்மட்டத்துக்கு வந்து நினைவுபடுத்தும்.
ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க. அதாவது ஆறு செகண்ட் இழுக்கணும், அப்புறம் ஸ்பீடா விட்டுறணும்.
அதில் மெல்ல இழுத்து மெல்ல விடணும். வெளி மூச்சு விட்டதுக்கப்புறம் மட்டும் மூன்று முதல் ஆறு செகண்ட். சில பேருக்கு ரொம்ப செகண்ட் அடக்க முடியாது, அவங்க மூணு செகண்ட் அடக்கினாலே போதும்.
அதை ஆறு செகண்ட் அடக்கி வச்சிருக்கணும், அடக்கிட்டு விடணும்.
கொஞ்சம் முடிஞ்சவங்க ஆறு செகண்ட் அடக்கலாம். அடக்கிட்டு அப்புறம் முழுக்க வெளி மூச்சு விட்டதுக்கப்புறம் ஆறு செகண்ட் நிப்பாட்டியதுக்கு அப்புறம் தான் உள்ள இழுக்கணும். இதை பண்ண பண்ண உயிராற்றல் ஆக்டிவேஷன் வரும்போது மனதின் பதட்டத்தின் வீரியம் குறைஞ்சிடும்.
ஓகே, செய்து. ஓகே, ரொம்ப அழகா சொன்னாங்க. எளிய பயிற்சி தான். பயம் பதட்டமா இருக்கிற நேரத்தில் அதை பின்பற்றி பாருங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.